வந்து ஆக்சுவலி இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த velpari தானே அப்படின்னு நினச்சி, இல்லைப்பா இது வீரதீர சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சாரி, படிக்க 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 அவங்க வந்து அந்த யூஸ் பண்ணுற வார்த்தைகள், ஈவன் அந்த வள்ளி முருகன் அந்த மரம் ஜஸ்ட் அப்படியே இருக்குது. நெக்ஸ்ட் டே பார்த்தா டச் பண்ணி நெக்ஸ்ட் டே பார்த்தா அந்த பூக்கள் என்ன ஒரு இமேஜினேஷன், சங்கர் சொல்கிற மாதிரி அப்படியே நம்ம வந்து ஒரு சொல்லிகிட்டே this thing அது போகலாம். அதே மாதிரி அந்த இன்ட்ரடக்ஷன், அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட் இந்த மலையாள அந்த மக்களோட வந்து அந்த இயற்கையோடு அவங்க சேர்ந்து அவங்க எப்படி வாழ்கிறாங்க அதெல்லாம் வந்து வர்ணிக்கும் போது அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு எழுத்து ஆஃப்டர் ஆஃப்டர் நம்ம கல்கிக்கு அப்புறம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த velpari வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாருல்ல கபிலர். சரி, நம்ம வந்து வர வரைக்கும் அது எவ்வளோ நம்ம பார்த்துருக்கோம். அதை வந்து வீட்டுக்கு வந்து யாராவது வந்து ரொம்ப முக்கியமான ஆளுங்க வந்தால் வீட்டுக்கு வாசலில் வந்து வர இருக்கிறோம். இல்லைன்னா முதல்ல வந்து நம்ம ஆளுங்க வந்து ராஜான்னு சொன்னால் அங்கேயே வந்து வர வருப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் நம்ம அவையை வந்து பாண்டியராஜன் எப்படி வர வச்சான், ஃபுல்லாக சகல வந்து மேலே தாளங்களோடு வந்து கொண்டு போகிறான். பட் ராஜா வந்து அவனுடைய தோள் மேலே உட்கார வச்சு அப்படியே பாய்ந்து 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 போகிற அந்த இது அருமை அருமை. அதுக்கப்புறம் அந்த அந்த கூத்து அதில் சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வந்து அந்த வான்கோழியா அந்த கோழி, ஆமாம், அதை பிடிக்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம்.